Hello friends, welcome back to my channel. காலையிலே சரியான தலைவலி, ஏழ்ரை குடைச்சல் எப்படி வேணால் சொல்லலாம்.
கர்ம கர்ம இருங்க பாஸ், இருங்க இருங்க. நெருப்புல சுட்டா ஆறிரும், வெறுப்புல திட்டினா ஆறாதுன்னு ஒரு காலத்துல கண்ணதாசனே சொல்லியிருக்காரு பாஸ்.
ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி வீட்டு பணிமனுக்கு ப்ளூடூத் வாங்கிட்டு வந்து கொடுத்துருப்பேன். அது பத்து நாள் யூஸ் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து நான் நேற்று தான் ஓப்பன் பண்ணேன், இன்றைக்கி ஒர்க் ஆகலை. என் கண்ணு முன்னாடியே பார்த்துருக்கேன், அவங்க போட்டுன்னு இப்படி இப்படின்னு போய் வந்திருக்காங்க. குப்பை போடும்போது வரும்போது காதில் பார்த்துருக்கேன். ஆனால் இன்றைக்கி என்னன்றாங்க, நான் இன்றைக்கி இதை நேற்று தான் ஓப்பன் பண்ணேன், ஒர்க் ஆகலை, போய் மாற்றின்னு வா, எனக்கு வேறு வாங்கி கொடு புதுசாக அப்படின்னு சொல்லிட்டு அதை கையில் கொடுத்துட்டாங்க. இப்போ இதை நான் எத்தனை கடைக்கு போனால் அவன் திட்டுவானா இல்லை மாற்றுவானா ஒன்றுமே தெரில. இப்போ அவன் மாற்றலை, எனக்கு காசு வேணும்னு கேட்டால் இது யார் தலையில் வெளியிடுது? ஆ மேடம் உனக்கு கேட்டால் கேட்குற பொருள் வாங்கின்னு வந்து கூட அவங்க காசு தானே கொடுக்குறாங்கன்றாங்க. வாங்கின்னு வந்து கொடுத்தா இதுமாரி ஏழ்ரையாக வருது நமக்கு.
நான் இங்க பாரு ரெண்டு பிஸ்கட் போட்டேன், அவ்வளவு நன்றியோட இருக்கு. மனுஷங்க அப்படி இருக்கீங்களா? ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
என்ன பண்ணுறது, போய் கேட்டு பார்ப்போம். காலையில் புலம்பினே போவோம் அந்த முருகு மேலே பாரத்தை போட்டு.
முருகா முத்து குமரா கந்தா கடம்பா கதிர்வேலா வடிவேலா என்னை காப்பாத்துப்பா, என்னை காப்பாத்து.
அந்த ப்ளூடூத்து மாற்றிட்டு வேறு வாங்கின்னு வந்திருக்கேன். இது வந்து இதுவும் ஆரிஜினல் தான். அந்த ப்ளூடூத் நல்லா தான் ஒர்க் ஆகுது. அங்கே போய் கடையில் கொடுத்தா அவர் கைட்டி அவர் மொபைலில் கனெக்ட் பண்ணி செக் பண்ணி பார்த்தாங்க, நல்லா தான் யூஸ் ஆகுது, நல்லா தான் யூஸ் ஆகுது. அது கூட ஏன் மாத்திரை அப்படின்னு கேட்டாங்க. தெரில, இதுமாரி கத்தம்மா வேணான்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். பத்து நாள் ஆச்சு அப்படின்னாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எனக்கு எந்த இருந்தாலும் பரவாயில்ல. அப்புறம் அவங்க அவங்க வந்து மாற்ற சொல்லிட்டாங்க அப்படின்னா. அப்புறம் ஒரு கேரளா அண்ணன் தான் உதவி பண்ணி சரி நான் பேசுகிறேன் வான்ட்டு அங்கே போய் பார்த்தோன்னா அப்புறம் ஒரிஜி ஒரிஜினல் பில் இல்லை, ரிசிப்ட் பில்லு தான் இருக்குது. ஒரிஜினல் பில் எங்கே மிஸ் ஆகிட்டுக்குது. ஒரிஜினல் பில்லு இருந்தால் சரி நான் மாற்றி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்புறம் ஒரிஜினல் பில்லு எப்படியோ தேடி போய் வந்து வீட்டில் தேடி கண்டுபிடிச்சி அப்புறம் போய் இப்போ தான் மாற்றின்னு வந்து வெயிட் பண்ணுறேன். இதில் காசும் வேறு கொடுத்துருக்காங்க, ஒன்றரை தினார் கொடுத்துருக்காங்க. இந்த ஒன்றரை தினார் எதுக்குன்னா அவங்களுக்கு அன்றைக்கி புது செல்லு வாங்கிட்டு வந்ததில்ல, அந்த செல்லுக்கு போடுற கவரு. இவங்களுக்கு வேலை செய்கிறதுக்கே தனியாக எனக்கு சம்பளம் தரணும். இப்போ அது நான் மதியம் ஸ்கூல் டியூட்டி முடிச்சுட்டு அங்கே ஃபேஷன் மால்னாலும் அந்த சைடு தான் போனால் தான் கிடைக்கும். அதுமாரி லோக்கல் பிராண்டுக்கெல்லாம் பண்ணுறது சத்தியமாக தலை வலிக்குது. அப்புறம் காலையிலே ஸ்கூல் டியூட்டி முடித்த உடனே போய் கடையில் போய் சிக்கனு ஒரு பத்து கிலோ பாக்ஸ் ஒன்று தூக்கின்னு வந்தேன். பத்து கிலோ அது சிக்கனு, அப்புறம் சாக்லேட்டு வச்ச அந்த பன்னு மாரி ஒன்று வாங்கினு வருவோம்ல, அது இது ரெண்டும் வாங்கின்னு வந்து கொடுத்தேன். வேலை அப்படியே போயின்னு இருக்குது. எனக்கு டென்ஷனே தான். இன்றைக்கி மேடத்துக்கிட்ட சொல்லிடலான்னு இருக்கேன் நான். அத்தம்மாவுக்கு பொருள் வேணும்னா என்கிட்ட சொல்ல வேணான்னு சொல்லிவிடுங்க. ஏன்னா நான் வாங்கின்னு வந்து கொடுத்தா பத்து நாள் யூஸ் பண்ணிவிட்டு அப்புறம் பொருள் நல்லா இல்லை, எனக்கு யூஸ் ஆகலை, வேறு வேறு பொருள் வாங்கின்னு வந்தான்றாங்க. கடையில் போய் என்னால் கெஞ்ச முடியல, திட்டுறாங்க அப்படின்னு சொல்லிடணும். சொன்னால் தான் வேலைக்கு ஆகும்.
வேஸ்ட் எல்லாம் waste, time waste, money waste, anything everything waste waste. என் ஓட் வேஸ்ட் எல்லாம் waste, time waste, money waste, anything everything waste waste. என்.
வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் டைம் இருக்குதுன்னு படுத்தது குத்தமாக இந்த பசங்க ஒரு பக்கம் கரவு முறைன்னு கத்தி எழுப்பி விட்டுச்சுங்க. அதுங்களை மிரட்டி உள்ளே அனுப்பிட்டு வந்து திரும்ப பார்த்தா மேடம் ஃபோன் பண்ணியே போட்டாங்க. மக்தாவா போனேன். இப்போ மக்தாவா தான் போயின்னு இருக்கேன். இதுக்கப்புறம் ஓயாமல் போனோம். அந்த மக்தாவா போய் ஜெராக்ஸ் போடு ஜெராக்ஸ் போடு ஜெராக்ஸ் போடுன்னு. அப்படி என்ன தான் படிக்கிறாங்கன்னு தெரியல. ஜெராக்ஸ் போட்டே காலத்தை ஓடுறதா இருக்குது. ஏண்டா நீ வேலைக்கு தான்டா போய்க்கிற, வேலை சொன்னால் எதுக்குடா அழுவுற அப்படின்னு கே உங்களுக்கு மனசில் ஒரு கேள்வி வரும். வேலை வந்தால் அழுவ மாட்டான், ஆனால் காரணமே இல்லாமல் வேலை வர மொத்தம் அழுவுறது. இந்த வீட்டு பணி பையனுக்கு அப்பப்போ அலையிறோம் பாரு, அதுமாரிலாம் பண்ணால் நடக்கும் மொத்தம் அழுவுறதா இருக்குது. சரி போவோம், கடைக்கிட்ட வந்தாச்சு, போட்டுன்னு வந்தாச்சு. என்னன்னே தெரியல. இதுக்கு நூற்றி நாற்பது ரூபா. ஒரு பத்து பேப்பர் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம ஊர் காசுக்கு நூற்றி நாற்பது ரூபா ஆச்சு. குரங்கு மாரி வாயில் பிடிச்சின்னு இது ஏதோ பண்ணுறதா இருக்குது. ஐயோ, வீட்டு பணிப்பெண் கேட்டாங்களோ அந்த மொபைல் கேஸ் அது கிடைக்கவே இல்லை. நானும் எக்கச்சக்கமான கடை தேடினேன், எங்கேயுமே கிடைக்கல. கிடைக்காத ஒரு கேஸ் எப்படி வாங்கிட்டு வந்து தர முடியும்? காசு தான் ரிட்டர்ன் கொடுக்கணும்.
கவலைப்படாத வெங்கி, அங்க பாரு, கேஸ் வந்துருச்சு.
வந்துட்டா வரும்னு எனக்கு தெரியும். இன்னையில இருந்து நான் டி கிளாஸ் வக்கீல் இல்ல, ஹை கிளாஸ் வக்கீல். ஆ.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வேலை எதுவுமே வரல. வெளியே கொஞ்சம் போனேன். அப்போ பக்கத்தில் ஃப்ரெண்டுங்க ரெண்டு பேர் வந்தாங்க. அவங்க கூட ரொம்ப நேரம் பேசினிருந்தேன். ஒரு ஒன்றரை மணி நேரம் ஜாலியாக அரசியல் காமெடி அப்படி இப்படின்னு எக்கச்சக்கமாக பேசின்னு இருந்தேன். பேசினின்ட்டு இப்போ தான் வந்து சாப்பிட்டேன். அப்படியே வீடியோலாம் எடிட் பண்ணிவிட்டு பத்து தூங்குவோம். நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.